எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பில் பெரும் மோசடி, மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. பாடசாலை நேரம் நீடிப்பு, போக்குவரத்தில் ஏற்பட போகும் மாற்றம். அரசாங்கத்திற்கு காத்திருக்கும் பாரிய சவால், விடுக்கப்பட்டுள்ள முக்கிய எச்சரிக்கை. முன்னாள் காதலியின் அந்தரங்க புகைப்படங்களை வெளியிட்ட காதலனுக்கு நேர்ந்த கதி. இஸ்ரேலின் கொடூர தாக்குதல், காசாவில் நாற்பத்தி ஆறு குழந்தைகள் உட்பட நூற்றி நான்கு பேர் உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
சமூக ஊடகங்கள் மூலம் விளம்பரப்படுத்தப்படும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் தொடர்பான நிதி மோசடி சம்பவங்கள் தொடர்பாக பணியகத்திற்கு வரும் முறைப்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த விளம்பரங்களில் பெரும்பாலானவை போலியானவை என்றும் பணியகத்தின் ஒப்புதல் பெறப்படவில்லை என்றும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. எனவே அத்தகைய வேலைகளை வழங்கும் நிறுவனம் பணியகத்தின் செல்லுபடியாகும் உரிமத்துடன் சட்டப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதையும் வேலைவாய்ப்பு பணியகத்தால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதா என்பதையும் எந்தவொரு கொடுப்பனவுகளையும் செலுத்துவதற்கு அல்லது பயண ஆவணங்களை ஒப்படைப்பதற்கு முன்பு சரிபார்க்குமாறு வேலை தேடுபவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் தரம் ஐந்து முதல் தரம் பதிமூன்று வரையிலான அனைத்து வகுப்புகளின் நேரங்களும் ஜனவரி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்பட உள்ளன. இதன்படி பள்ளி விவரங்களை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடித்து புதிய அட்டவணைகளின்படி மாணவர்களுக்கு போக்குவரத்து சேவைகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக போக்குவரத்து அமைச்சகத்துடன் ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளதாக கல்வித்துறை அமைச்சர் மதுர செனவிரட்ன குறிப்பிட்டார். இதன்படி சிசுசரிய உட்பட அனைத்து பாடசாலை பேருந்து சேவைகளும் திருத்தப்பட்டு புதிய நேர அட்டவணைகளின்படி இயக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் வீதம் எட்டு ஒன்பது சதவீதத்திற்குள் நிலையாக கொண்டு செல்ல முடியாவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கடனை மீள செலுத்துவதில் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்க வேண்டி வரும் என்று ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊடக மாநாடு ஒன்றிலேயே அவர் இவ்வாறு கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் முதல் நாம் சர்வதேச நாணய நிதியத்தில் பெற்றுக்கொண்ட கடனை செலுத்த ஆரம்பிக்க வேண்டும். எமக்கு கிடைக்கும் வருமானம் மட்டும் போதாது. ஏனெனில் கிடைக்கும் வருமானத்தை பில்லியன் டாலர்களில் செலுத்த வேண்டும். ஒரு வருடத்திற்கு பத்து பில்லியன் டாலர் செலுத்த வேண்டியுள்ளது. ஆதலால் எமது வெளிநாட்டு கையிருப்பு அதிகரிக்கப்பட வேண்டும். கையிருப்பு பதினான்கு பதினைந்து பில்லியன் டாலரை பேண வேண்டும். அதில் ஐம்பது வீதமே கடனை செலுத்துவதற்கு பயன்படுத்த முடியும். மிகுதி இறக்குமதிக்கு பயன்படுத்த வேண்டியுள்ளது. தற்போது எமது பொருளாதார வளர்ச்சி மூன்று வீதமே காணப்படுகிறது. அதனால் அதை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். தனது முன்னாள் பல்கலைக்கழக காதலியின் அந்தரங்க புகைப்படங்களை தற்போதைய காதலனுக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பிய குற்றச்சாட்டில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். எனினும் கைது செய்யப்பட்ட பேராதனை பகுதியை சேர்ந்த இளைஞனை பிணையில் விடுவிக்க கல்கமுவ நீதவான் ரவீந்திர ரஞ்சன் பண்டார உத்தரவிட்டார். சந்தேக நபரை தலா இரண்டு லட்சம் ரூபாய் இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்க உத்தரவிட்டார். மேலும் வழக்கு விசாரணையிலோ அல்லது இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளிலேயோ எந்த வகையிலும் தலையிடக்கூடாது என்று சந்தேக நபருக்கு நீதிபதி உத்தரவிட்டார். கல்கமுவ பலுகடலவல பகுதியில் வசிக்கும் பல்கலைக்கழக மாணவியொருவர் வடமேற்கு கணனி குற்ற விசாரணை பிரிவில் செய்த முறைப்பாட்டை அடுத்து அந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். குறித்த நபரை நீதிமன்றில் முற்படுத்திய வடமேற்கு மாகாண கணனி குற்ற விசாரணை பிரிவு வாரியபல அதிகாரிகள் சந்தேக நபர் தனது முன்னாள் காதலியின் அந்தரங்க புகைப்படங்களை வாட்ஸ்அப் மூலம் தனது புதிய காதலன் என்று நம்பப்படும் ஒருவருக்கு அனுப்பியதாக தகவல் கிடைத்ததாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதால் குறித்த நபரை மேலும் விளக்கமறியலில் வைக்குமாறும் போலீசார் நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்தனர். எனினும் குறித்த நபருக்கு ஆஜரான சட்டத்தரணி ரந்தனு சேனாரட்ன தனது கட்சிக்காரரும் பல்கலைக்கழக மாணவியுமான முறைப்பாட்டாளர் மூன்று வருடங்களாக காதல் உறவில் இருந்ததாக நீதிமன்றில் தெரிவித்தார். அவர்களின் உறவில் ஏற்பட்ட விரிசல் காரணமாக இந்த பழிவாங்கும் நோக்கில் இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டதாக நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது கட்சிக்காரர் மற்ற காதலனுக்கு அனுப்பியதாக கூறப்படும் அந்தரங்க புகைப்படங்களை குறித்த பெண்ணை தனது கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தி அனுப்பியதாக வழக்கறிஞர் கூறியுள்ளார்.
உலகச் செய்திகள்.
போர் நிறுத்தத்தை மீறி காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் நாற்பத்தி ஆறு குழந்தைகள் உட்பட நூற்றி நான்கு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் ஹமாஸ் கிளர்ச்சிப்படை மற்றும் இஸ்ரேல் இடையில் கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட்டது. இருப்பினும் ஹமாஸ் படைகள் போர் நிறுத்தத்தை மீறியதாக தெரிவித்து இஸ்ரேல் படைகள் காசா மீதான தாக்குதலை தொடர்ந்தும் நடத்தி வருகின்றன. இதனையடுத்து ரஃபா பகுதியில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இஸ்ரேல் ராணுவ வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் காசா மீது தாக்குதலை அதிகரிக்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் காசா மீது செவ்வாய்க்கிழமை இரவு முதல் இன்று அதிகாலை வரை இஸ்ரேல் ராணுவம் பயங்கர தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல்களில் நாற்பத்தி ஆறு குழந்தைகள் உட்பட நூற்றி நான்கு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் போர் நிறுத்தத்தை மீறியதாக கூறப்படும் இஸ்ரேலின் குற்றச்சாட்டுகளை ஹமாஸ் படை மறுத்துள்ளது. இந்த தாக்குதலானது கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி முதல் காசா மீது இஸ்ரேல் நடத்திய மிகப்பெரிய தாக்குதல் என கூறப்படுகிறது. அத்துடன் இஸ்ரேலின் ராணுவ வீரர் கொல்லப்பட்டதால் காசா மீதான இந்த தாக்குதல் நியாயமானது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பில் பெரும் மோசடி, மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. பாடசாலை நேரம் நீடிப்பு, போக்குவரத்தில் ஏற்பட போகும் மாற்றம். அரசாங்கத்திற்கு காத்திருக்கும் பாரிய சவால், விடுக்கப்பட்டுள்ள முக்கிய எச்சரிக்கை. முன்னாள் காதலியின் அந்தரங்க புகைப்படங்களை வெளியிட்ட காதலனுக்கு நேர்ந்த கதி. இஸ்ரேலின் கொடூர தாக்குதல், காசாவில் நாற்பத்தி ஆறு குழந்தைகள் உட்பட நூற்றி நான்கு பேர் உயிரிழப்பு.